Channel five Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் tiurmal perumai அப்படின்ற இந்த ஒரு தொகுப்புல ஆண்டாளினுடைய பக்தியை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டாள் தமிழை ஆண்டாள், தமிழுக்காக ஆண்டாள், தமிழால் இறைவனை ஆண்டாள் அப்படின்னு பல விதமா அவங்கள பத்தி சொல்லலாம். இவங்களை பத்தி நமக்கு நிறைய தெரியும். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துரைத்தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தர் கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தளம் பற்ற கனா கண்டேன் தோழினான் அப்படின்னு பாடுறாங்க. மத்தளம்னா அடிக்கிறாங்களாம், சங்குகள் ஊதுறாங்களாம், முத்து முத்துக்களால சூழப்பட்ட ஒரு அந்த மணமேடையில மைத்துனன் நம்பி என் கண்ணன் வந்து என்னோட கையை பிடிச்சு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறான் தோழி அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் மீது தெய்வீக காதலை கொண்டவர் இந்த ஆண்டாள். இறைவனை அந்த அளவிற்காக ஒருவர் நேசிப்பார் என்றால் அது ஆண்டாள் தான். அந்த அளவிற்காகன்றதை விட அந்த அளவிற்கும் மேல், ஒரு அளவுனா இவ்வளவுதான்ற போது அதற்கு மேலாக இறைவனை ரொம்ப நேசிச்சாங்க ஆண்டாள். அதனால்தான் கடைசி காலத்துல இறைவனோட ஐக்கியமாற ஒரு பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சது. இந்த ஆண்டாளை வந்து ஒரு துளசி மாடத்துக்கு கீழே வந்து எடுக்கிறார் பெரியாழ்வார். பெரியாழ்வார் எடுத்து அதன் பின்பு இவரை வளர்த்து அவள் தொடுத்து அவள் போட்டு பார்த்த மாலையை தான் இன்றளவும் perumal போட்டுக்கு போட்டுகிறார். perumal வந்து இன்றளவும் பெருமாளுக்கு அதனை சூடுகிறார்கள் என்பது வரலாறு. அந்த அளவிற்கு இந்த ஆண்டாளினால் பெருமாளும் பெருமாளினால் ஆண்டாளும் மிக ஒரு அழகிய ஒரு பாண்டிங்னு சொல்லுவோம். அது இவங்களுக்குள்ள இன்றளவும் இருக்கு. இன்றும் அழகர் மதுரைக்கு வந்தால் சூடி கொடுத்த மாலையை தான் போட்டுக்கொள்வார். perumal திருப்பதியிலிருந்து வெளியே வந்தால் சூடி கொடுத்த மாலையை தான் போட்டுக்கொள்வார். வில்லிபுத்தூரிலிருந்து தான் அனைத்து இடங்களுக்கும் அந்த அந்த ஆண்டனுடைய மாலை செல்லும். எவ்வளவு ஒரு அழகிய ஒரு அழகிய பக்தி, காதல், எவ்வளவு ஒரு அழகிய ஒரு ஆழ்வார்களிலேயே இந்த ஈரத்தமிழ் அதிகமாக இருப்பது ஆண்டாள் பாசுரத்துலன்னு முனைவர் ஞா ஞானசம்பந்தம் சொல்கிறார். அந்த அளவிற்கு நம்ம கண்களிலேயே கண்ணீர் வரும், ஆனந்த கண்ணீர் வரும். எந்த மாதிரி ஒரு காதல், எந்த மாதிரி ஒரு இந்த மாதிரியான ஒரு அன்பு வந்து இறைவன் மேலே இவர்கள் செலுத்தி இருக்கிறார்கள், எந்த மாதிரி இருக்காங்க. இப்படி ஒருவரால் இந்த அளவிற்கு எப்படி வந்து இறைவனை நேசிக்க முடியும்?
எல்லையற்று எல்லைகளை தகர்த்தெறிந்து இறைவனை நேசிச்சிருக்காங்கன்னா அது ஆண்டாள் தான். அந்த அளவிற்கு ஆண்டாள் இறைவனை நேசித்தார். அதற்கு பலனாகத்தான் ஆண்டாளையே தன்னோடு இணைத்து கொண்டார் perumal. அப்படிப்பட்ட அந்த திருமால் அதற்காகத்தான் ஆண்டாளை தன்னோடு இணைத்து கொண்டார். பெரியாழ்வார் கதறார் அந்த இடத்துல, வேணாம் என்னை என்னை விட்டு என் பொண்ணை எடுத்துட்டு போயிடாதுன்னும் போது பெரியாழ்வார் சொல்றார், இது உனக்கு வந்து தொ மாடத்துல கிடைத்த பெண், இது என்னோட இணைய வேண்டும் என்பது வினை, மாற்ற முடியாது, இவனோட பூ தொடுக்கிற வேலையே பார், உனக்கும் இது போல அருள் புரிவேன்னு சொல்லிட்டு பெரியாழ்வாரையும் perumal அவ்வாறு வந்து ஆட்கொள்கிறார். ஆனால் பெரியாழ்வாருக்கான திருவரசு இன்றும் அழகர் கோவிலில் இருக்கிறது. அதாவது அந்த ஆழ்வார் திருநகரி பக்கத்துல இன்றளவும் அந்த பெரு அந்த பெரியாழ்வாருடைய திருவரசு இருக்கிறது. திருவரசு என்றால் சமாதி என்று சொல்வார்கள். அதனை வைணவ தமிழில் திருவரசு அப்படின்னா குறிப்பிடுவாங்க. அந்த அந்த ஆழ்வாரையும் ஆட்கொண்டு ஆண்டாளையும் ஆட்கொள்கிறார். அப்பாவையும் மகளையும் ஆட்கொண்ட ஒரு பெருமை பெருமாளுக்கு தான் சேரும். ரெண்டு பேரும் அப்படி நேசிக்கிறாங்க. மகள் மணவாளனாக பார்க்கிறார், அப்பா பையனாக பார்க்கிறார். இன்னும் ஒரே குடும்பத்துல ரெண்டு பேர் இருக்கோம். அந்த பையனை வந்து நான் என் பையன் மாதிரி பார்க்கறேன், அந்த பையனை வந்து நீ என் புருஷன் மாதிரி நான் பார்க்கறேன்னும் போது அங்கே ஒரு அழகிய காதலும் அழகிய பக்தியும் அழகியதொரு நட்பும் அழகியதொரு தாக்கமும் அந்த இடத்துல ஏற்படும். அந்த அளவிற்கான ஒரு அழகிய ஒரு காதை, ஆழ்வார்களின் காதையில் அப்படி ஒரு அழகிய காதைனா இந்த காதை தான். அவ்வளவு அவருடைய பாசுரங்களை படிக்கும் போதே கண்ணிலிருந்து கண்ணீர் வரும். அந்த மாதிரி எழுதியிருப்பார் பெரியாழ்வார்லாம். பெருமாளை பற்றி குறிப்பிடும் போது பெருமாளுடைய உருவம் எப்படி இருக்கும்னு சொல்கிறார். நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையுடை காயும் கழுத்துக்கு பூனோடு காதுக்கு குண்டலமும் நெய்யிடை நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்க வல்ல பயுடைனாக பகைகொடியானுக்கு பல்லாண்டு கூறுதுமே அப்படிங்கிறது. நெய்யிடை நல்லதோர் சோறும், நெய்யோடு நல்ல சோறும், நியதமும் அத்தாணி சேவகமும், கையில காப்பும் கழுத்துக்கு பூனோடும் காதுக்கு குண்டலும் போட்டுன்னு உக்காந்துருக்கியே, வெ வெயிடை நல்லதோர் சாந்தமும் தந்து எனக்கு ஒரு அமைதியை தந்து என்னை ஆட்கொள்ள மாட்டாயா, ஆட்கொள்ளும் உனக்கு பல்லாண்டு கூறுகிறேன்னு பெரியாழ்வார் அவ்வளோ அழகா பாடுவார். கடைசியில சொல்லுவாரு அந்த ப திருப்பனாடுல, பல்லாண்டு என்று பவித்திரனே பரமேட்டியை சார்ங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஷ்ணுசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவீன்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திர தேத்துவம் பல்லாண்டே அப்படிங்கிறார்.
பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை, பல்லாண்டு வாழணும் நீங்க. ஏன்னா நீங்க வாழ்ந்தாதான் நாங்க வாழ முடியும். ஜீவனுக்கான ஒரு பரமாத்மாவா நீங்க இருந்தாதான் இந்த ஜீவாத்மா வாழும். சாருங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஷ்ணு சித்தன் விரும்பிய சொல். வில்லிபுத்தூர் விஷ்ணு சித்தன் விரும்பிய சொல் வந்து இவர்களுடைய இவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்பதுதான். நல்லாண்டு என்று நவீன்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்று. நமோ நாராயணாயவென்று என்று யார் கூறுகிறார்களோ அவர்கள் நல்லாண்டு பல்லாண்டு காலம் இருப்பார். பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திட தேர்த்துவம் பல்லாண்டே. பரமாத்மனை இந்த பல்லாண்டு சூழ்ந்து பல்லாண்டு பரமாத்மனை இருக்க வைக்கட்டும். அதாவது சமஸ்கிருத மொழி என்பது இறைவனை பற்றி தான் பாடும், இறைவனுக்காக வாழ்த்து சொல்லி பாடும், வாழ்த்த சொல்லி பாடும். ஆனா இறைவனையே வாழச் சொல்லி பாடும் மொழி தமிழ் தான். இறைவனையே பல்லாண்டு வாழ்கன்னு சொல்ற ஒரு அந்த ஒரு பொருட்டு இந்த தமிழ் மொழியில தான் வந்து அந்த பாண்டேஜ் அப்படிங்கிறது கிரியேட் ஆகுது. என்ன ஒரு அழகான பாசுரம்ல. ஆண்டாலும் அந்த பெரியாழ்வாருடைய இந்த ஒரு அப்பா மகள் அந்த பாசமும் அவர்கள் இருவரும் சேர்ந்து இறைவன் மேல வைத்த பாசமும் தான் இந்த ஆழ்வார்களின் காதையிலே மிக மிக அழகான ஒரு காதை. இதன் பின்பு திருமங்கை ஆழ்வார் வருகிறார். திருமங்கை, அது என்ன மங்கை? ஆழ்வாருக்கு என்ன மங்கை? அது அவருடைய பெயர் திருமங்கையன். திருமங்கையன் என்பது அவருடைய உண்மையான பெயர் கிடையாது. அவருக்கு கலியன் என்ற ஒரு பெயர் இருக்கிறது. இன்றுமே அவருடைய பாசுரங்களை வைணவர்கள் கலியனொலி மாலை என்பார்கள். அதாவது கலிக்காக பிறந்த ஒரு ஆழ்வார் கலியன். கலியில் கோவில்கள் வாழ்வதற்காக பிறந்த ஆழ்வார் கலியன். இவன் பாசுரங்களை சொன்னால் கலியில் நன்றாக வாழலாம், அதனால் கலியன். இந்த கலியன் என்ற ஒரு பெயருக்கு இத்தனை காரணங்களை சொல்வார்கள் வைணவர்கள். இந்த கலியனொலி மாலையில அவ்வளவு அழகான பாசுரங்கள்லாம் இருக்கும். இவருடைய கதையை பத்தி பார்ப்போமே. இவருடைய கதை நிறைய பேருக்கு தெரியறதில்லை. இன்னைக்கும் வேடுபரியில் திருவரங்கத்து பெருமாள் வேட்டையாடி, அதாவது அந்த வேடு பரியில் சென்று அந்த வேடுவனிடமிருந்து தன் நகைகளை காத்து அவனுக்கு அருள் பாலிக்கும் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அது அந்த இடத்தில் இருப்பது திருமங்கை ஆழ்வார். இவர் சோழருடைய ராஜ்யத்தில் ஒரு தளபதியாக இருக்கிறார். படைத்தளபதியாக இருந்து பல ஊர்களை வென்று பல ஊர்களுக்கான ஒரு அரசனாக பல ஊர்களில் கோலோச்சி நிற்கிறார் அரசனாய். ஏன்னா இவருக்கு ஊர் தருகிறார்கள், அதாவது இவர் இன்சார்ஜா இருக்கிறார் பல ஊருக்கு. அப்படிப்பட்ட திருமங்கை ஆழ்வார் ரொம்ப வந்து ஒரு பெண்மோகம் எடுத்தும் பல கெட்ட பழக்கங்களோடு இருக்கிறார். அவங்க அப்பொழுது குமுதவழி நாச்சியாரை சந்திக்கிறார். குமுதவழி நாச்சியாருடைய அழகில் மயங்குகிறார்.
குமுதவள்ளி நாச்சியாரை பற்றி இவர் பாடும் பாடலெல்லாம் அவ்வளவு இனிமையாக இருக்குமா. இந்த குரு பரம்பரை நூலில் சொல்கிறார்கள், குமுதவள்ளிக்காக வைணவத்திற்கு வந்த ஆழ்வார் என்றால் இவர்தான் அப்படின்றாங்க. குமுதவள்ளி ஆழ்வார், குமுதவள்ளிக்காக ஒரு ஆழ்வான் வந்தான்னா அது இவன் தான் அப்படின்றாங்க. குமுதவள்ளி நாச்சியாருமே ஒரு ஆழ்வார் தானா, அவர் கணக்குல சேர்க்கப்படலைனாலும் அவர் அந்த குமுதவள்ளி நாச்சியார் இல்லாமல் இன்னைக்கு திருமங்கையனே கிடையாது. திருமங்கையாழ்வார்ன்றவர் வந்து குமுதவள்ளியினாலதான் பிறக்கிறார். குமுதவள்ளியை பார்க்கிறார், தோழிகளோட போறாங்க. திருமங்கையாழ்வார் பார்க்கிறார், இவ்வளோ இவ்வளோ அழகா இருக்காரு, நம்ம இவ இவகிட்ட நம்மளுடைய இவரை நம்ம வாழ்க்கை துணைவியாக ஆக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. இப்போ நம்ம கண்டிஷன் போடுறாங்க, கெட்ட பழக்கத்தெல்லாம் விட்டுரு, வைணவத்துக்கு மாறிடு, வைணவத்துக்காக நீ மாறிட்டேன்னா அடுத்த சனம் நான் உனக்கு மனைவி ஆயிடுறேன், வேணும் கணவன் கனைவியாக இருந்துக்கலாம் அப்படின்னு பேசுறாங்க. திருமங்கையாழ்வார் சரி அவ்வளவுதானு சொல்லிட்டு வைணவனா மாறு. வைணவனாக மாறிய பிறகு அந்த வைணவம் அவரை ஆட்கொள்கிறது. சில இடங்களில் வைணவத்துக்காக ஆழ்வார்கள் ஆட்கொள்ளப்படுவார்கள், ஆனால் வைணவமே ஆட்கொண்ட ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். அந்த அளவிற்கு அந்த வைணவத்தால் ஈர்க்கப்பட்டவர் திருமங்கை ஆழ்வார் அன்று, வைணவம் ஈர்க்கு ஈர்த்தது திருமங்கை ஆழ்வாரை. அந்த அளவுக்கு ஒரு அழகிய ஒரு கதையாக அவருடைய கதை தொடங்குகிறது. அப்புறம் என்ன நடக்கிறது? குமுதவள்ளி நாச்சியாருக்காக தன்னுடைய சமயத்தை மாற்றி தான் ஒரு வைணவனாக மாறுகிறார் திருமங்கை ஆழ்வார். வைணவனாக மாறிய பிறகு அவர் என்னெல்லாம் செய்கிறார்? ஊரா போறாரு, பாட்டு பாடுறாரு, சரி என்னெல்லாம் பண்றாரு, என்னெல்லாம் நடக்குது அவருடைய வாழ்க்கையில? பல விஷயங்கள் நடக்குது. ஆழ்வார்களில் கடையாழ்வாராய் இருந்தாலும் கலிக்கான ஆழ்வார் கலியன். அந்த கலியனுடைய வாழ்வில் பல சம்பவங்கள் நடக்கிறது. இன்னும் ஆழ்வார்கள்ல காதலுக்கு சான்றா ஆண்டாள சொல்லுவாங்க. கணவன் மனைவிக்கு கணவன் மனைவியா வாழணும் அப்படின்னா அது திருமங்கை ஆழ்வார் தான் அங்க வந்து உதாரணமா இருப்பார். குமுதவள்ளி நாச்சியார் அவர் என்னைக்குமே கைவிட்டது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு அழகிய காதலோட அவங்களுடைய வாழ்க்கை வந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த என்ன நடக்குது, என்ன அதுக்கப்புறம் அவங்க இப்போ வைணவனா மாறினதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குதுங்கிறத அடுத்து வரும் காணொலியில் காண்போம்.